ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா பாருங்க, இந்த வசனம் அருமையா அந்த வயது முதிர்ந்த சகோதரி மிகவும் நேர்த்தியாக சொன்னாங்க. அவங்க சொன்ன போதே என் இருதயத்துல நான் எதை பேச போறேன் அப்படின்னு மனசுல இருக்கு. அப்படி அருமையாக அவங்க வயதுல முதிர்ந்தாலும் அந்த வேதத்தை அவ்வளவு தெய்வ சமூகத்துல இருந்து அமர்ந்திருந்து தியானித்திருக்காரு.
ஆமென். அல்லேலூயா.
தியானம் பண்ணதுனால தான் அவங்க அதை பேச முடிஞ்சு, இல்லைன்னா பேசவே முடியாது.
ஆமென்.
தெய்வ சமூகத்தில் அமர்ந்து காத்திருந்து இந்த வார்த்தைகளை சொன்னாங்க. அவங்களுக்கு நான் கூட நன்றி சொல்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. இந்த வேளை நாம தியானிக்கக்கூடிய வார்த்தை லூக்கா 23வது அதிகாரம் அது 42வது வசனமும் 43வது வசனம். 42வது வசனம் என்ன சொன்னா, கள்ளன் என்ன சொன்னான்னு சொன்னா, ஆண்டவரே முதல் ராஜ்யத்துல வரும்போது என்ன நினைத்தருளுன்னு சொல்றான். காரணம் பாருங்க, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் அறையப்பட்ட போது அவரை அவ்வளவு கொடுமைப்படுத்தின போதும் அப்படியே சரீரம் பிக்கப்பட்டு ஒவ்வொரு அடியினாலும் வாரினால் அடிக்கும்போது கிழிக்கப்பட்டு ஒரு சொட்டு ரத்தம் கூட சரத்தில் இல்லாத சிந்தின போதிலும் அத்தனை கொடுமைகள் படுத்தி அவரை துப்பி தூசித்து நிந்தித்து அவமதித்த போதிலும் அவர் சொன்ன வார்த்தை என்ன சொன்னார் சொன்னா, அந்த இவ்வளவு பாடுபடுத்துற போதும் பிதாவே இவர்களுக்கு மன்னிங்க என்று சொன்ன வார்த்தை அந்த கள்ளனுடைய இருதயத்தை தொட்டது. தேவ பிள்ளைகளை, அந்த வார்த்தையினால தான் அந்த இன்றைக்கு நீ என்னுடன் கூட பரதீசில் இருப்பாய் என்று கர்த்தர் சொன்னார். அதுவரை வாயை திறவாமல் இருந்தவர் பிற்பாடு அவர் திறக்கிறார். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்கிறார். எதுல? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தேச துரோகிகளுக்கு தான், கொடும் பாவிகளுக்கு தான் சிலுவை தண்டனை கொடுப்பாங்களாம். அந்த பாரம்பரிய பூர்வ காலத்துல பாலஸ்தீன, பாரசீகம், எகிப்து, கிரேக்க போன்ற நாடுகள்ல சிலுவை மரணத்தை என்ன செய்திருந்தார்களாம்? கொலையாளிகளுக்கு அனுமதித்திருந்தார்களாம். அதுபோல மனிதகுமாரன் ஆகிய இயேசுவுக்கும் சிலுவையின் மரணத்தை அனுமதித்திருக்கிறார்கள். பாருங்க, சிலுவையை பற்றி பார்க்கும்போது சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம். 1 கொரிந்தியர் 1:18. நமக்கும் அது எப்படி இருக்கிறதா?
தேவ
தேவபலனாக. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அது எப்படி காணப்படுகிறதா? தேவபலனாக காணப்படுகிறதா பாருங்க. அது மட்டுமல்ல, கலாத்தியர் 6வது அதிகாரம் அதே 14வது வசனம் என்ன சொல்கிறதுனா, நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
நான் மேன்மை பாராட்டேன்.
நாம எதை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டுகிறோமா? உலகமா, உலகத்தில் உள்ள அந்தஸ்து, ஆஸ்தி, ஐஸ்வர்யங்களை குறித்து நாம மேன்மை பாராட்டுறோமா? பாருங்க தேவ பிள்ளைகளை, அப்படி பார்க்கும்போது சிலுவையை அற்பமாய் எண்ணுறாங்க. பொதுவாக கால யூதர்களுக்கு அது என்னதான் இருக்குமா? இடறலாகவும், கிரேக்கருக்கு இடறலாகவும், யூதருக்கு இடறலாகவும், கிரேக்கருக்கு அது வந்து பைத்தியமாக காணுமா சிலுவை. ஆனா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவ பலனாக காணப்படுகிறது. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்கு அது பைத்தியமோ இடறலுமாக காணும். ஆனா ரோமருக்கு எப்படி காணப்படுமா? சிலுவை பற்றி பேசும்போது இழிவு அருவருப்பாக காணப்படுமா? அது என்ன செய்ய மாட்டாங்களா? கையினால தொடவே மாட்டாங்களா சிலுவையை. பாருங்க. ஆனா நமக்கோ பவுலுக்கோ அது தேவ மகிழ்ச்சியா மகிமையுமாக காணப்பட்டதா. அந்த சிலுவையில இயேசுவை என்ன செய்திருக்காங்க? ஒப்பு கொடுத்து அந்த இயேசுவை அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு நடுவில் 3 ஆணிகளால துளையிட்டு அறைந்து இரண்டு பக்கங்களிலும் 2 கள்ளர்களை என்ன செய்திருக்காங்க? அறைந்திருக்கிறார்கள். அதில வலது பக்கத்தில் உள்ள கள்ளன் தான் சொல்றான். கள்ளன் என்ன செய்வான்? நீ இடது பக்கத்தில் உள்ள கள்ளன் நிந்திக்கான், நீ இயேசுவானால் உன்னையும் எங்களையும் நீ ரட்சித்துக்கொள், கிறிஸ்துவானால் நீ எங்களை ரட்சித்துக்கொள் என்று அப்படி சொன்னான். அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்கும் போது வலது பக்கத்தில் உள்ள கள்ளன் இயேசு இவ்வளவு கொடுமைப்படுத்துகிற பிறகு பிதாவே இவர்களுக்கு மன்னிங்கன்னு சொன்னான். நாம கள்ளர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் சொன்னா, ஏரோது ராஜாவுடைய நாட்களிலே எருசலேம் தேவாலயம் கட்டப்படும் போது 40,000 பேருக்கு மேல உள்ளவர்களுக்கு வேலை பழுவை கொடுக்காம தள்ளினார்களாம். வேலை இருந்தது. அப்பொழுது எல்லாருக்கும் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை, ஒரு சிலர் கிடைத்து. மற்றவங்க என்ன செய்தாங்களா? வீடு கிடையாது, வாசல் கிடையாது, ஒளிப்பிடங்களிலும் மறைவிடங்களிலும் பள்ளத்தாக்குகளிலும் எப்படி இருந்தாங்க? கலகக்காரர்களாக, கொலைபாதகர்களாக, களவு செய்கிறவர்களாக, வழிப்பறிக்காரர்களாக காணப்பட்டாங்க. அப்போ அவர்கள் சிலுவையில அறையப்பட்டது உண்மைதான். நம்முடைய குற்றத்தின் நிமித்தம், நம்முடைய பாவத்துக்காக நியாயமாக நாம தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். வலது பக்கத்தில் உள்ள கள்ளன் அந்த இடது பக்கத்தில் உள்ள கள்ளனை பார்த்து சொல்கிறான், நாம நியாயப்படி தண்டிக்கப்பட்டு இருக்கிறோம், நாம குற்றம் செய்தோம், கொலை செய். ஆனா அவரோ எந்த பாவம் செய்யாதவர். அவரை என்ன செய்யாங்க? என்ன சிலுவையில அறைஞ்சிருக்காங்க. தேவனுக்கு பயப்படுகிற பயம் உனக்கு இல்லையே என்று வலது பக்கத்தில் உள்ள கள்ளன் சொல்லுகிறான். தேவ பிள்ளைகளை, அப்படி சொல்லும் போதுதான் அவன் சொல்லும் போது தேவனுக்கு பயப்படுகிற பயம் உனக்கு இல்லை என்று சொல்லுகிறான். ஏற்கனவே இவனுக்கு பிதாவை இவர்களுக்கு மன்னிங்க தாங்கள் செய்கிறது இது என்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லும் போது அவனுடைய இருதயம் நொறுக்கப்பட்டது. ஏன்னா அவனுக்கு யாருமே சுவிசேஷம் சொல்லல. ஏன்னா அவன் வீடு காடுகள்ல இருந்தாதான் சுவிசேஷம் சொல்ல முடியும். ஆனா அவன் காடுகளிலும் ஒளிப்படைகளிலும் ரோமர்களுக்கு எதிராக கலகம் பண்ணினதுனால அதிகாரிகளுக்கும் மறைவாக காணப்பட்டான். அப்ப அவனுக்கு இயேசு என்றா யாருமே சொல்லிக் கொடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனா அந்த வார்த்தை கேட்ட உடனே அவன் உள்ளம் உடைக்கப்பட்டு அவன் தேவனுக்கு பயப்படுற பயம் உனக்கு இல்லையா என்று சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னா 42வது வசனத்துல, ஆண்டவரே உமக்கு சித்தமானா உண்ட என்னது ராஜ்யத்துக்கு வரும்போது அடியேனை என்ன செய்யும் நினைத்தருளும். அப்பொழுதுதான் சொல்கிறார் மனித குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி, பரதீசில் இருப்பாய் என்று சொன்ன அங்க என்ன வந்துட்டு கள்ளனுடைய இருதயத்துல ரட்சிப்பு வந்து விட்டது. தேவ பிள்ளைகளை, அவனுக்குள்ள ரட்சிப்பு வந்தது. ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டே வருகிறார். யார? ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை. அப்ப கண்டிப்பா கள்ளனை அவங்க இதுல பரதீசத்தை சேர்த்து தான் கொள்வார் இல்லையா? தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கள்ளனை சொன்ன இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். பாருங்க, அந்த பாருங்க ரட்சிப்பு உடனே அவருக்குள்ள ரட்சிப்பு வந்தது. அதே போலதான் சகேயு வீட்டுக்கு சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி இயேசுவை பார்க்க வேண்டும். அவன் குள்ளனாக காணப்பட்டபடியினால் நாம் கண்டிப்பாக இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் வருவதற்கு முன்னதாகவே காட்டத்தி மரத்திலே ஏறி உட்கார்ந்தான். ஆனால் அவர் அந்த வழியிலே வந்தபோது அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில தங்க வேண்டும் என்று சொன்னார். அவன் உடனே இறங்கி சந்தோஷப்பட்டு வரும்போது மற்ற கூட வந்த எல்லா ஜனங்களும் வேதத்திலே சொல்கிறது லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் முறுமுறுத்தார்கள். ஏன் இயேசு பாவியானவரும் சகேயு கூட இறங்கி போகிறார் என்று சொல்லி என்ன சொன்னாங்க? ஜனங்கள் முறுமுறுத்தார். ஆனா அவர் யாரை தான் நேசிக்கிறார்? பாவிகளை தான் நேசிக்கிறார். தேவ பிள்ளைகளை உடனே பாருங்க, சகேயு வந்த உடனே என்ன சொன்னார்? ஆண்டவரே, எனக்கு உள்ள என்ன குற்றம் செய்தார், என்ன தவறு செய்தார், எல்லாவற்றையும் நாலத்தனையாக நான் கொடுக்கிறேன். அங்கு என்ன வந்து விட்டது? ரட்சிப்பு வந்து விட்டது. தேவ பிள்ளைகளை, அந்த ரட்சிப்பு நமக்குள்ள ஒவ்வொருவருக்குள்ள கடந்து வர வேண்டும். தேவ பிள்ளைகளை மட்டுமல்ல, யோனா தீர்க்கதரிசிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நினிவேக்கு போ என்று சொல்லுகிறார். பாருங்க, ஆனா நினிவேக்கு போகாம தர்சீசுக்கு கப்பல் ஏறி போனபடியினாலே அங்க என்ன வந்தது? கடல்ல கொந்தளிப்பு வந்தது. ஜனங்கள் என்ன செய்தாங்க? தத்தளித்துக் கொண்டு சீட்டு போட்டு பார்த்த போது யோனாவின் காரணமாக யோனாவிடம் கேட்ட போது யோனா சொன்னா, கடலுக்குள்ள தூக்கி போடுங்க என்று சொன்னான் பாருங்க. ஆனா உடனே என்ன செய்தாங்க? கடல்ல போட்டாங்க. கொந்தளிப்பு என்ன செய்தது? அவருக்குள்ளே காணப்பட்ட கொந்தளிப்பு அமர்ந்த உடனே அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அந்த கடலில இருந்த கப்பல்ல இருந்த அவங்க ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்கள், பொருத்தனை செலுத்தினார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த யோனா எங்கிருந்து பொருத்தனை செய்கிறான் பாருங்க. மீனின் வயிற்றுக்குள்ள இருந்து ஆண்டவரே நான் என் துதியின் பலியினால நான் உமக்கு என்ன செய்கிறேன், நான் ஸ்தோத்திர பலி செலுத்துகிறேன் என்று சொல்கிறான். மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்து பலி செலுத்துகிறான். அங்கே ரட்சிப்பு உண்டாகிறது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறவர். சிலர் கள்ளன் வந்து சிலுவையிலே இருந்து இயேசு கிறிஸ்துவோடு தொங்கின அந்த கள்ளனை ரட்சித்தார, அவன் உடனே பரதீசுக்கு போனானே என்று சிலர் அவனுக்கு திருமுழுக்கு எடுக்கல, அவன் ராபோஜனம் எடுக்கல, அவன் எப்படி அவன் பரதீசுக்கு போகலாம், அவர் எப்படி அனுமதி கொடுக்கிறாரு சிலர் பேசுவாங்க தவறான முறையில். ஆனா நாம ஆண்டவரை அறிந்த நாம, ஆண்டவருடைய அன்பை ருசித்த நாம, தாமதமாக நாம அவருடைய வார்த்தைக்கு நம்ம இருக்கக்கூடாது. அவருடைய ரட்சிப்புக்கு தேவ பிள்ளைகளை காரணம் அவருக்கு ரட்சிப்பை பற்றி சொல்ல எந்த நபரும் இல்லை. அவன் சிலுவையில தொங்கின அந்த வேளையில தான் இந்த இயேசு பிதாவிடம் மன்னிக்கிறதை கேட்டுதான், மன்னிப்பு கேட்கிறதை கேட்டுதான் அவருடைய இருதயம் உடைக்கப்பட்டு அவனுக்குள்ளே ரட்சிப்பு கடந்து வந்தது தேவ பிள்ளைகளே. அதனால அவனுக்கு சிலுவையில இருந்து ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது, சிலுவையில இருந்து ராபோஜனம் கொடுக்க முடியாது. அதனால கர்த்தர் அந்த இடத்துல ஒன்று கொடுக்காதபடி பரதீசுக்கு அழைத்து சென்றார். தெய்வ பிள்ளைகளை, கடைசியாக நமக்காக சிலுவையிலே தொங்கின இயேசு கிறிஸ்து இதை மரிப்பதற்கு, சிலுவையிலே அறைவதற்கு முன்னதாக 30,000க்கு மேல ஜனங்கள், 30,000 ஜனங்கள் சிலுவை மரணம் அடைந்திருந்தார்களாம். இந்த இயேசு அறையப்பட்ட பின்பு இயேசு அவருடைய உயிரை ஜீவனை சிலுவையிலே அவருடைய சரீரத்தில் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாதபடி சிந்தி மீட்ட உடனே பாருங்க, அதற்கு பிற்பாடு யாருக்குமே அந்த சிலுவை மரணம் அந்த தண்டனை கொடுக்கவில்லை அந்த தெய்வ பிள்ளைகளே. அப்ப அந்த சிலுவை அந்த மரணத்தை கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் அவருடைய ரத்தத்தை சிந்திதான் மீட்டெடுத்துக்கிறார் தெய்வ பிள்ளைகளே. அந்த மீட்பு நமக்குள்ளே உண்டாகணும். அப்போஸ்தலர் பாருங்க, நடவடிக்கை 16வது அதிகாரத்துல அங்க ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது பாருங்க. அவன் வந்து ஓய்வு நாட்கள் தோறும் பவுல் ஆற்றங்கரையில சுவிசேஷம் சொல்ல போகும்போது அநேகர் சுவிசேஷம் கேட்டு ரட்சிக்கப்பட்டார்கள். பாருங்க, லீதியாள் என்கிறவர் ரட்சிக்கப்பட்டவர், ரத்தாம்பரம் மிக்க விலைக்கு கொடுக்கக்கூடியவர். அவன் என்ன செய்வார்? ஆண்டவர் இயேசுவ வருந்தி கூப்பிடுகிறார் பாருங்க. அந்த வேளையில கடந்து போகும்போது அங்க ஒரு குறி சொல்லுதல் சொல்லுகிற ஏவப்பட்ட ஆளுடைய ஒரு பெண் இருந்தா பாருங்க. அதனால அந்த அவர் கடிந்து கொண்டார், பவுல் கடிந்து கொண்டார். அதனால அந்த எஜமானுக்கு என்ன கிடைக்கல? நிறைய வருமானம் கிடைக்க வேண்டியது கிடைக்கல. அதனால இவர்களை உயிரை என்ன வச்சக்கூடாது, இப்படி விடக்கூடாது என்று சொல்லி பிடித்து சிறையில் அடைத்து கைகள் கால்கள் எல்லாம் தொழு மரத்துல நாக்க தவிர எல்லாம் கெட்டி வைத்தார்கள் என்று வசனம் சொல்கிறது. அவர்கள் செபித்தார்கள், ஊக்கமாக செபித்தார்கள், சபை மக்கள் ஊக்கமாக செபித்தார்கள். அங்க என்ன செய்தது? பூமி அதிர்ந்தது, நிலைக்கால்கள் அதிர்ந்தது, சிறைச்சாலை நிலைக்கால்கள் அதிர்ந்தது, கதவுகள் என்ன செய்தது? திறக்கப்பட்டது. ஆனா சிறைச்சாலை காரன் என்ன செய்தான்? தூங்கிட்டு இருந்தவன் விழித்து பார்க்கும் போது நான்காம் அறைக்குள்ள இருக்கவே இருக்க கதவு திறந்திருக்கிறது. அவன் இனி நாம இருக்கக்கூடாது, நாம தப்பிக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவன் என்ன செய்தான்? தற்கொலை செய்ய கடந்து போகிறான். பவுல் உடனே சொல்றான், நினைச்ச மிகுந்த சத்தமிட்டு, உனக்கு அதிக கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கதான் இருக்கோம். அப்ப அவன் கேட்கான், ஆண்டவர் நாங்க ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தர் இயேசு சொன்ன வார்த்தை ரட்சிப்பை பற்றிதான் சிலுவையில மொழிந்தார். முதல் வார்த்தை மன்னிக்க சொல்லி சொன்னார். பிதாவே, தாங்கள் செய்கிறது இவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், அதனால இவர்களை மன்னிங்கள் என்று சொன்னார். மன்னிப்பு கேட்டார். இரண்டாவது, இந்த ஜனங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? ரட்சிக்கப்பட வேண்டும், இவர்களை நீங்க ரட்சிக்கணும்ப்பா என்று சொல்லிதான் அவர் வாயை திறவாமல் அந்த முதல் வார்த்தைக்கு பிறகு என்ன பேசுகிறார் என்று தெரியாத நிலைமையில காணப்பட்ட போது அவர் வாயை திறந்து, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி சொன்னார். தேவ பிள்ளைகளே, அந்த பரதீசு என்று சொன்னார் ஏதேன் என்பதற்கு பரதீசு என்கிற என்னது அர்த்தமா பாருங்க. பழைய ஏற்பாட்டின் காலத்துல அந்த என்ன செய்வாங்களா, இந்த மரித்த நம்ம சிஎஸ்ஐக்காரங்க நம்ம நியாயப்பிரமாணத்துல சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? பொந்தியன் பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு என்ன செய்ய மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு சொன்னார். எங்க பண்ண பாதாளத்துல இறங்கினார், மூன்றாம் நாள் உயிரோடு. அப்ப அந்த உயர்ந்த பாதாளம், அந்த உயர்ந்த பாதாளம் தான் பாரு. அதுல பழைய ஏற்பாட்டை பரிசுத்தவான்கள் எல்லாம் அதுல இருப்பார்களாம். அவர்களை என்ன செய்து அழைத்து கொண்டு போய் பரதீசிலே அவர் அனுப்புகிறாராம். பாருங்க, பரதீசு என்று சொன்னார் பரிசுத்தவான்களாய் இருந்து அபிஷேகம் பெற்று ரட்சிக்கப்பட்டு ஊழியங்களை செய்து ஆண்டவருடைய வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றி அந்த உலகத்தை விட்டு கடந்து செல்கிறவர்கள் தான். மரித்தோட நாம நினைப்போம், அழுவாங்க. நான் சொல்லியிருக்கேன், எனக்கு விசுவாச பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், பாட்டி மரிச்சா நீங்க மைக் வச்சு கேசியோ போட்டு ஆண்டவரை என்ன செய்யணும்? ஆராதிக்கணும். உடனே உடனே என் பிள்ளை செய்தா எனக்கு விசாரிச்சு சொல்ல பிள்ளைதான். அது சொல்ல, உங்க பிள்ளையெல்லாம் என்ன அடிச்சிருவாங்களே, நீங்க மைக்கு வச்சு பாட்டு படிக்கிற நாங்க இல்ல, இனிதான் ஒரு நித்திய வாழ்வு இருக்கு. இந்த உலகத்துல எல்லா பாடும் நம்ம பட்டாச்சு, என்னெல்லாம் படணும் அதெல்லாம் பட்டாச்சு. அங்க போய் தான் நமக்கு சந்தோஷம், அங்க போய் தான் ஆர்ப்பரிப்பு நமக்கு இருக்கு. அதுக்கு போறோம், அதுக்கு நித்தியத்துக்கு போறதுனால சந்தோஷமா நீங்க என்ன வழி அனுப்பி வைக்கணும் மக்களேன்னு சொல்லியிருக்கேன். நான் எனக்கு விசுவாச பிள்ளைகள்ட்ட நானும் ஆண்டவருக்குள்ள என்ன செய்யணும், முடிவு வரையும் இருக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான். இடையில விழுந்தோம்னா போச்சு இல்லையா? உலகத்துல நம்ம பாரங்கள், கட்டுகள், பிரச்சனைகள் இருந்தாலும் நித்தியத்துக்குரிய காரியத்தை ஒதுக்கி வைக்க கூடாது. நித்தியத்தை சுதந்திரிக்கிறதுக்கு பாடுகள் அனுபவித்துதான் ஆகணும். உபத்திரவம் வந்தாலும் அந்த உபத்திரவத்துல நம்ம மேன்மை பாராட்டுகிறவங்களா தான் காணப்படும். தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்கள் மரித்து இளைப்பாறுகிற இடம்தான் பரதீசு என்கிறது. அதான் சொல்கிறாரு இரண்டாவது வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்கிறார். நீ கள்ளனாய் இருந்தன, கள்ளனாய் வாழ்ந்த நீ இன்றைக்கு நீ என்னுடனே பரதீசில் இருப்பாய் சொல்லி அந்த ரட்சிப்பு தேவ பிள்ளைகளை அவர் சரீரத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாதபடி இந்த நாள் அவருடைய பாரம்பரியத்தின்படி சிலுவையில் அறைந்த நாள், இதற்கு முந்தின நாள் வியாகுல வியாழன் என்று சொல்வார்கள். அந்த வேளையில தான் அவர் எங்க போவார், கபால ஸ்தலம் என்று சொல்லி அந்த கெத்செமனே தோட்டத்துல கொல்கொதா மலையிலே அவர் சிலுவையில் அறைவதற்காக அங்க போய் கொண்டு போயிருக்கிற இடத்துல தான் அதே சீஷர்களை, மூன்று சீஷர்களை அப்போஸ்தலரை கூட்டிக் கொண்டு போய் என்ன செய்வாங்க, ஜெபிக்க வைத்துட்டு ஒரு தப்படி தூரம் போய் முகங்குப்புற விழுந்து பாரத்தோடு, ஊக்கத்தோடு, வியாகுலத்தோடு செபித்தார். இரத்த நரம்புகள் வெடித்து என்ன செய்து ரத்தத்தின் வேர்வை, அந்த என்ன ரத்தம் என்னது வேர்வை துவாரங்கள் வழியா வெளியே வந்து சிலுவையில சிந்தினார், ரத்தம் சிந்தினார் என்று குறிப்பிடப்பட்டது. தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களில காலம் நிறைவேறித்து தேவனுடைய ராஜ்யம் என்னதாயிற்று, சமீபமாயிற்று. அதனால நாம ரட்சிப்பை பெற்று மனம் திரும்பி ரட்சிப்பை பெற்று சுவிசேஷம் அறிவிப்பதில் ஜாக்கிரதை உள்ள பிள்ளைகளாக காணப்படுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற நாட்களிலும் கூட ரட்சிப்பை பற்றி ஆண்டவரே இந்த இடத்துல ஆண்டவரே உம்முடைய வேத வசனத்தை சொல்வதற்கு அடிமை தந்த பாக்கியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இன்னும் ஐந்து வார்த்தைகள் பேச இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவர் இந்த இடத்துல வந்து பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து வியாகுல வியாழன் அன்று கெத்செமனே தோட்டத்திலே முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கும் போது தூதன் வந்து அவரை திடப்படுத்தினார் என்று வேதம் சொல்கிறது. அவ்விதமாக இந்த இடத்துல வந்து தேவ வார்த்தைகளை சொல்கிற பிள்ளைகளை தேவ தூதன் வந்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.